ஹாய், இன்று நம்ம Trending samayal கிச்சனில் யார் சமைக்க போகிறது அப்படின்னா ஃபாதர் இன்லா தாங்க. சோறுக்கு செம்மையாக சூட் ஆகும் அயிலா மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறாங்க. மனமும் சுவையும் ஸ்பைஸியாக இருக்கும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலே ஹோட்டல் டேஸ்ட்டு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Trending சமையலில் இன்றைக்கி ஒரு பேச்சுலர் மீன் குழம்பு, அதுவும் அயில மீன் குழம்பு செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறேங்க. நல்லா கேட்டுங்க, ஒன்றும் பெருசாக ரொம்ப கஷ்டப்படுறதுலாம் கிடையாது. இது பேச்சுலர் மீன் குழம்பு தான். ஸோ அப்படியே சிம்பிளாக வைக்கிறோம், பட் நல்லா டேஸ்டியாக வைக்கிறோம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு 4 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு 4 பச்சை மிளகா. பச்சை மிளகா ஆக்சுவலாக எதுக்கு போடுறோம் அப்படின்னா, காஞ்ச மிளகா போடுவாங்க. பச்சை மிளகா எதுக்கு போடுறோன்னா நல்ல ஒரு வாசனை வர்றதுக்கு தான் பச்சை மிளகா போடுறோம். கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு அளவுக்கு புளி. இது அதுவும் பழைய புளி, நல்லா கருப்பாகவே இருக்கும், உங்களுக்கே தெரியும். மீன் பார்த்துங்க, அயில மீன் அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நேராக சமைக்கிறதுக்கு போயிடலாமா? இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம் தேவையான அளவுக்கு. அதாவது அவங்கவுங்க குழம்பு வைப்பீங்க, அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுடுறேன். வெந்தயம் வந்து தீஞ்சிடக்கூடாது. தீஞ்சிட்டாக்கா அதோட டேஸ்ட்டு மாறிடும். அதால் வெந்தயம் லைட்டாக பொரியிற சவுண்ட் வருதா, அது வரும்போதே வெங்காயத்தை போட்டலாம். நான் சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன், பெரிய வெங்காயம் போட்டால் டேஸ்ட் வராது. நல்லா வதக்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிறதுக்கு சும்மா ஒரு 4 கல் உப்பு போட்டுடுறேங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்குவேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிடுச்சிங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், பூண்டையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்குறோம். இது எல்லாமே கிராமத்து மாடல் தான். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததை நான் இன்றைக்கி பேச்சுலர் மீன் குழம்பா செய்கிறேன். இப்போ பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதக்கிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், புளியை சேர்க்க போகிறோம். புளியை நான் கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். அதனால் இப்போ அந்த புளியை எடுத்து ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு நான் புளியை கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ அந்த புளியை வந்து மீன் குழம்புக்கு தேவையான ஊற்றிடுறேன். புளியை கரைச்சி ஊற்றணும். இப்போவே பாருங்கள், அந்த மீன் குழம்போட அந்த ஒரு தோரணை தெரியுதா உங்களுக்கு? இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான மிளகாத்தூள். இது ஆக்சுவலாக மிளகாத்தூள் வந்து எப்படின்னா வீட்டு மிளகாத்தூளுங்க. அதெல்லாம் தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். காரமும் அதிகமாக இருக்காது, பட் டேஸ்ட்டும் நல்லா சுவையாக இருக்கும். மிளகாத்தூள் தேவையானது சேர்த்துட்டேன். கொஞ்சோண்டு எல்ஜி பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது பெருங்காயத்தூள் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, சப்போஸ் நம்ம குழம்புல ஏதாவது ஒரு விஷத்தன்மைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட முடிஞ்சிடும். அதுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தா உடம்புக்கு நல்லது. இன்னும் ஒன்று, பெரியவங்க குழந்தைங்களாம் சாப்பிடும்போது செரிமான கோளாறு எதுவுமே இருக்காது. அது இல்லாமல் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்காது. அதனால் எல்லா குழம்புலையும் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது நல்லது. ஆனால் பெருங்காயம் சேர்த்து தான் மிளகாத்தூள் அரைச்சிருக்கிறேன், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தூள் போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம் குழம்புக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே மூடியை போட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சிடுறேன். நல்லா கொதி வந்த பிறகு, அதாவது அந்த பச்சை வாசனை எதுவும் இல்லாமல் கொதி வந்த பிறகு மீனை போட போகிறோம். ஓகேங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். மீன் குழம்பு கொதிச்சுதா கொதிக்கலையா அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். இது வரையும் யாரும் உங்களுக்கு இது மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க வீடியோவில். இங்கே பாருங்கள், இந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே ஒதுங்கிடுச்சா? அப்போ நம்மளுக்கு தேவையான குழம்பு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீனை போட போகிறோம். இப்போ பாருங்கள், அயில மீன் சும்மா எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேச்சுலர் லேடிஸுங்க கூட அப்படி க்ளீன் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு அருமையாக க்ளீன் பண்ணிருக்கிறேன். இப்போ பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே போட ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த குழம்பே ரெடி ஆகிடும். நல்லா மீன் வந்து அழகாக போயிட்டு நல்லா மார்க்கெட்டில் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். க்ளீனாக ஃப்ரெஷ்ஷான மீனாக. ஏன்னா இது சென்னைன்றதால எல்லா இடத்துலையும் ஐஸ் மீன் கிடைக்கும். இது பட்டினப்பாக்கத்தில் வலையில் பிடிச்ச மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வந்து போட்டிருக்கிறேன். கடல் மீன் என்ன நல்லா பாருங்கள். குழம்பும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், மீன் இது ஆக்சுவலாக நல்லா 1 கிலோ மீன், அதால் நல்லா நிறைய தெரியுது உங்களுக்கு. ஒரு கொதி நல்லா கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க வைப்போம். அதுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தாளிக்கிற கிண்ணம் வச்சுருக்கோம் தனியாக. இது எதுக்குனாக்கா ஆக்சுவலாக வந்து குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம வடகம் தாளித்து அதில் போட்டாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கோசம் இதை பாருங்கள். இப்போ சின்ன அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதை பாருங்கள், இது ஊர்லேருந்து செஞ்சு எடுத்த வடகம். இப்போ வடகத்தை போடுறேன். வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வடகத்தை பொரிக்கும் போது சிம்மில் வச்சாச்சு. வடகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே கொட்டி இப்படி மூடிட வேண்டியதான். வந்து தாளித்து கொட்டிட்டோம். நல்லா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. அந்த மீன் குழம்போட அந்த ப்ரெசன்டேஷன் மட்டும் பாருங்கள். அப்படியே சும்மா சாதாரணமாக தான் செய்கிறோம். இதுதான் அந்த குழம்பு செய்யறதோட பக்குவம். இப்போ இதுக்கு தேவையான நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு மல்லித்தழையை நல்லா இதை பாருங்க, பொடிசாக கையில் கிள்ளி அப்படியே இதை போட்டுருக்கோம் மேலே. அவ்வளோதாங்க, சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் கீழே இறக்கிடணும். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு. அவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், ஒரு மீனை வேணால் கூட உங்களுக்கு எடுத்து நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள், அழகாக மீன் வெந்துருச்சு. மீன் உடையாமல் இருக்குது. நிறைய பேர் மீன் குழம்பு வச்சா மீன் உடஞ்சிரும். நம்மளுக்கு பாருங்கள், மீன் உடையல. ஏன்னா நல்லா கொதிக்க வச்சு ஒரே கொதியில் ஆஃப் பண்ணிடுறோம். கவுச்சி வாசனை எதுவுமே வராது. அதுக்கு தான் இப்போ மல்லித்தழை மேலே வந்து நம்ம அந்த வடகத்தெல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். இப்போ அப்படியே மூடி வச்சிருவோம்.
சுட சுட சாதங்க. இப்போதான் பள பளன்னு இருக்குது. ஆவி பறக்க ஒரு அனல் பறக்க ஒரு அருமையான ஒரு சுட சுட சாதங்க. செம சூப்பரான ஒரு அயில மீன் குழம்புங்க. வேற லெவலில் இருக்குது பாருங்க. ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. இதுக்கு எதுக்குமே ஈடாகாதுங்க. பாருங்களேன், அந்த மீன் இப்பவே சாப்பிடணும்னு தோணுது. அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ ருசியாக இருக்கு. நான் சாப்பிடும்போது எப்படி இருக்கும்? அதுவும் இன்னைக்கு என் மாமனார் வச்ச மீன் குழம்புங்க. கிராமத்து சமையல்னா அம்புட்டு ருசியாக இருக்கும், சொல்லவே வேணாங்க. நீங்கள் ஸ்டவ்வில் மட்டும் செய்யாமல் கொஞ்சம் லவ்லையும் சேர்ந்து செய்யுங்க. நல்லா இல்லாத மீன் குழம்பு கூட அவ்வளோ ருசி கொடுக்குங்க. இப்போ பாருங்க, செம சூப்பரான என்னுடைய ஸ்டைல் அயிலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க. முழுசு முழுசாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. நான் பட்டினப்பாக்கத்தில் தான் வாங்கியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக. உங்களுடைய இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வீடியோஸ் போடுவேன். பட் இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வந்து மெத்தடில் வந்து என் மாமனார் இன்னைக்கு அவங்க ஊர் படியே செஞ்சுருக்காரு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending சமையலுக்கு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. மீன் வந்து முழுசு முழுசாக இருக்குது, ஒன்று கூட உடையில பாருங்கள். இதே மாதிரி அருமையான சூப்பரான டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ கூட அலம்பு விடைபெறுவது. Take care, love you all. நாளைக்கு ஒரு சூப்பரான டிஷ்ஷை சந்திக்கும் வரை பார்க்கலாங்க.